நோன்பு வச்சுட்டு கடைக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னா கூட நம்ம போக மாட்டோம். ஏன்னா வெளியே வெயிலா இருக்கு, கஷ்டமா இருக்கு, எந்த வேலையும் செய்யாம வீட்லயே இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம விரும்புவோம். ஆனா நோன்பு வச்சிருக்க நிலையில அல்லாஹ் போருக்கு தயாராக சொல்றா, போருக்கு போக சொல்றா. இஸ்லாத்துடைய முதல் போர் பத்ர் யுத்தத்துல இவங்க எல்லாரும் ஜெயிச்சிருவோம் அப்படின்ற நம்பிக்கையில போகல. ஏன்னா இந்த பக்கம் முன்னூத்தி பதிமூணு பேர், இந்த பக்கம் ஆயிரம் பேர். ஆயிரம் பேர் எதிர்த்து இவங்க ஜெயிக்க முடியுமா? இவங்க எந்த நோக்கத்துல போனாங்க தெரியுமா? நான் அல்லாஹ்வுக்காக உயிரை விட தயாராக இருக்கேன், நான் ஷஹீதாக்கப்படணும் அப்படின்ற நோக்கத்துக்காக அங்க இருக்க ஒவ்வொருத்தவங்களும் போனாங்க. அவ்வளோ பெரிய தியாகத்தை செஞ்சாங்க. இப்போ நம்ம நம்மள கொஸ்டின் கேட்டு பார்ப்போம். நம்மளும் இந்த நோன்புல தியாகம் செய்யறோம் அப்படிதானே? நம்மள உயிரை தியாகம் பண்ண சொல்லி அல்லாஹ் கேட்டான் அப்படின்னா நம்ம விடுவோமா? நம்ம அந்த கொஸ்டினை கேட்கணும். நம்மளால பாட்டு கேட்காம இருக்க முடியாது, மத்தவங்களை புரணி பேசாம இருக்க முடியாது, கஷ்டப்படுத்தாம இருக்க முடியாது, கெட்டது செய்யாம இருக்க முடியாது, பொய் பேசாம இருக்க முடியாது. இந்த சின்ன சின்ன விஷயங்களே அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்யாம இருக்கோமே, உயிரை நம்ம தியாகம் செய்வோமா? அந்த சஹாபாக்கள் எல்லாத்தையும் தியாகம் செஞ்சுட்டு வந்தாங்க. தன்னோட செல்வத்தை, பிள்ளைகளை, குடும்பத்தை, தன்னோட உயிரையும் தியாகம் செய்ய தயாரா இருந்தாங்க. அவங்களும் முஸ்லிம்கள் தான், அவங்களும் இஸ்லாத்துல இருந்தவங்க தான், நம்மளும் முஸ்லிம்கள் தான், இஸ்லாத்துல இருக்கிறவங்க தான். சோ நம்ம அல்லாஹ்விற்காக எதை தியாகம் செஞ்சோம் அப்படின்ற கொஸ்டினோட இந்த ரமதானை முடிப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.